நல்ல நோயாளி, கெட்ட நோயாளி. இது என்ன நல்ல நோயாளி கெட்ட நோயாளி? நீங்கள் ஒரு நல்ல மருத்துவராக எப்படி இருக்கணும்னு சொல்லலாம், நல்ல நோயாளியாக இருக்கணும்னு எப்படி சொல்லலாம்? நோய் வந்த பிறகு நீங்கள் எவ்வாறு ஒழுக்கமாக இருக்கிறீர்கள் என்பதும் ஒரு மிகப்பெரிய முக்கியம். எப்படி வருமுன் காப்போம் என்பது முக்கியமோ அதே போல் வந்த பின்பு ஒழுக்கமாக இருப்பது, இதுதான் நல்ல நோயாளிக்கு அடையாளம். அப்படியே நோய் வந்துடுச்சு, தவிர்க்க முடியல அப்படின்னா, தவிர்க்க ஏதோ ஒரு காரணம், ஒழுக்கமின்மையோ ஒழுக்கமாக இருந்தீங்களோ வந்துச்சுன்னா அதை எதிர்கொள்ள நீங்கள் ஒரு நல்ல நோயாளியாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. முதல்ல நோயை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது எல்லாத்துக்குமே. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. தொடர்ந்து சில வாரங்களாக மருத்துவ குறிப்புகள் சில இதை நான் காணொலிகளாக வெளியிட்டுருக்கேன். அதாவது பொதுவான மருத்துவ விழிப்புணர்வு. நான் மருத்துவரை நேரடியாக அணுகியோ அல்லது மருத்துவருடைய நேரடியான கருத்துக்களை பெற்றோ கொடுப்பது என்பது வேறு, ஒரு குறிப்புகள் கொடுப்பது என்பது இது ஒரு பொதுவான விழிப்புணர்வு. இப்போ இந்த விழிப்புணர்வில் இந்த காணொலியில் Life Span, Health Span, அதாவது வாழ்க்கை வாழும் காலம், ஆரோக்கியமாக வாழும் காலம், இதுதான் Life Span, Health Span. இந்த இரண்டு முக்கியமாக இருக்கிறது. இது தமிழில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் நல்ல நோயாளி கெட்ட நோயாளி. இது என்ன நல்ல நோயாளி கெட்ட நோயாளி? நல்ல மருத்துவரா இல்லையாங்கிறது சொல்லலாம். நீங்கள் ஒரு நல்ல மருத்துவராக எப்படி இருக்கணும்னு சொல்லலாம், நல்ல நோயாளியாக இருக்கணும்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் அதுதான் இந்த காணொலியுடையது. வருமுன் காப்போம் அப்படின்னு நம்ம ஒரு இது அறிவுரையை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது நோய் வருமுன் காப்பதற்கு ஆரோக்கியமான வழிமுறைகள் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் நாம் நோய் வராமல் தடுக்க முடியும், அதான் வருமுன் காப்போம். அதே போல் வந்த பின்பும் ஆரோக்கியமான நோயாளியாக இருக்க வேண்டும். மன்னிக்கணும், கொஞ்சம் சொல்லாடல் இதாக தான் இருக்கும். நல்ல நோயாளின்னு வேணா வச்சுக்குவோம், ஆரோக்கியமான நோயாளி வேண்டாம், நல்ல நோயாளி. நோய் வந்த பிறகு நீங்கள் எவ்வாறு ஒழுக்கமாக இருக்கிறீர்கள் என்பதும் ஒரு மிகப்பெரிய முக்கியம். எப்படி வருமுன் காப்போம் என்பது முக்கியமோ அதே போல் வந்த பின்பு ஒழுக்கமாக இருப்பது, இதுதான் நல்ல நோயாளிக்கு அடையாளம். நல்ல நோயாளிகள் மட்டும்தான் அந்த வந்த நோயை குறிப்பிட்ட காலத்திற்குள் அதனுடைய நோயினுடைய தீவிரம் குறைந்து ஆரோக்கியத்திற்கு செல்ல முடியும். நல்ல நோயாளிக்கு என்ன அடையாளம், என்ன செய்யணும்? ஒரு நல்ல மருத்துவர் எப்படி இருக்கணும்னு கேட்டால் அதை டிஃபைன் பண்ணுறது வேற. ஆனால் நல்ல நோயாளிக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்பு வந்து இந்த போன காணொலியில் சொன்ன மாதிரி குடும்ப மருத்துவர்னு ஒருத்தர் இருந்தார், ஃபேமிலி டாக்டர். இப்போ அப்படி இல்லை. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பர்ட்டிட்ட போகிறோம். அது வந்து நல்லதுன்னு கூட வச்சுக்கோங்க, ஒவ்வொரு எக்ஸ்பர்ட் வந்து ஒரு. ஆனால் நாம் இவை அனைத்தையுமே ஒரு குடும்ப மருத்துவரை இழந்து விட்டோம் என்பதை தாண்டி ஒரு சரியான மருத்துவர்னு ஒருத்தர் வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸ்பர்ட் எத்தனை பேர்கிட்ட வாங்கினாலும் ஒரு மருத்துவர்கிட்ட உங்களுடைய எல்லா ரிப்போர்ட்டையும் கொடுத்து நீங்கள் சரிபார்க்கறதுக்குன்னு ஒரு மருத்துவர் வச்சுக்கோங்க. ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர் இருக்கணும். ஸ்பெஷலிஸ்ட்டுகள் வந்து அத்தனை பிரச்சனையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க எது ஸ்பெஷலோ அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. வேறு பிரச்சனையாக இருந்தால் வேறு மருத்துவரை தான் கையை காட்டுவாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் கவனிக்கக்கூடிய ஒரு மருத்துவர் ஒருத்தர் இருக்கணும். இதுதான் நல்ல, அதாவது நோயாளி நல்ல நோயாளியாக இருக்கிறதுக்கான முதல் இது. சரி, ஒரு ஒழுக்கம் முக்கியம்னு ஒரு ஒரு படுது, ஒரு கருத்துன்னு வருது. என்ன ஒழுக்கம் நோயாளிக்கு? என்ன ஒழுக்கம் ஒருத்தருக்கு? இப்போல்லாம் வாழ்வனுடைய சராசரி வாழ்க்கை வயது வந்து 70ன்னு வந்துச்சு. 70 வயசு வரைக்கும் சராசரியாக எல்லோரும் இருக்கிறாங்க. அப்போ அந்த Life Span என்கிற வாழ்நாள் Health Span என்கிற ஆரோக்கியமான வாழ்க்கையாகவும் இருக்கணும்னா நீங்கள் ஒழுக்கமான வாழ்க்கையை பின்பற்ற வேண்டிய அவசியம். அதான் சொன்னேன், life span and health span, அதாவது வாழ்க்கை வாழும் காலம், ஆரோக்கியமாக வாழும் காலம். இப்போ நீங்கள் ஒழுக்கமாக இருந்தால் தான் ஆரோக்கியமாக வாழும் காலம், இந்த Health Span வந்து இருக்க முடியும். இல்லைன்னா அது என்ன போயிருது, அந்த Health Span அப்படிங்கிறது டிசீஸ் ஸ்பேன் அப்படின்னு நோய்களோடு அவதிப்படுற வாழ்க்கையாக அவங்க வாழ்க்கை வாழ்ந்துடும். அப்படியே நோய் வந்துடுச்சு, தவிர்க்க முடியல அப்படின்னா, தவிர்க்க ஏதோ ஒரு காரணம், ஒழுக்கமின்மையோ ஒழுக்கமாக இருந்தீங்களோ வந்துச்சுன்னா அதை எதிர்கொள்ள நீங்கள் ஒரு நல்ல நோயாளியாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. முதல்ல நோயை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது எல்லாத்துக்குமே. என்ன, எனக்கு இந்த சுகர் வராது, ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு யாருக்கும் சுகர் இல்லை, அதனால் எனக்கு வராது. இந்த தாய் தந்தைக்கு சுகர் இருந்தால் வாரிசுகளுக்கு வருங்கிறது ஒரு மருத்துவ குறிப்பு, அவ்வளோதான். அதனால் அவங்களுக்கு இல்லைன்னா நமக்கு இல்லவே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவங்களுக்கு வந்துடுச்சுன்னா நமக்கு வந்துடணுன்றதுக்கு சதவீதம் இது அதிகம், அவ்வளோதான், வாய்ப்புகள் அதிகம், அவ்வளோதான். ஸோ இதுபோல் முன்ன சில பொது பயன்பாட்டில் இருக்கிற சில அறிவுரைகளை வச்சுக்கிட்டு, அதுவும் மருத்துவ அறிவுரை ரொம்ப ஆபத்தானது. அது இந்த பொது பயன்பாட்டில் ஒரு சில மருத்துவ அறிவுரைகள் வச்சுருப்பாங்க. இந்த வேரை எடுத்து இந்த செடியை கசக்கி குடி, நீரிழிவு அந்த சுகர் இறங்கிரும், இந்த பொடியை எடுத்துனா இதாயிரும், இந்த செடியை குடிச்சு நல்லாயிரும். இந்த மாதிரி பொது பயன்பாடுகளை முதல்ல விட்டுட்டு எனக்கு நோய் வந்திருக்கிறது என்பதை முதலில் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு சர்க்கரை நோய் வந்திருக்கிறது என்றால் நான் அதை ஏற்றுக்கொள்ளணும். எனக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா பிளட் பிபி இருக்குன்னு ஏற்றுக்கணும். வாதம் பண்ணக்கூடாது. எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே கிடையாது, நான் எனக்கும் வராது அப்படின்னு வாதம் பண்ணக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு அப்படி வந்து ஒரு டாக்டர் அப்படி சொன்னதில் சந்தேகம் இருந்தால் செகண்ட் ஒப்பீனியன் கூட கேட்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக மருத்துவரை மாற்றிக்கொண்டே அந்த டாக்டர் ஷாப்பிங் பண்ணக்கூடாது. அது வந்து தவறான அணுகுமுறை அப்படின்னு பொதுவாக அது தவறான அணுகுமுறை. இந்த விண்டோ ஷாப்பிங், அதாவது இந்த டாக்டர் வேணாம், அந்த டாக்டர், அந்த டாக்டர் இல்லை, இந்த டாக்டர், இந்த ஹாஸ்பிட்டலில் அந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறத நிறுத்துங்க. செகண்ட் ஒப்பீனியன் it's okay, அதுக்காக மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. அந்த ஒழுக்கம் முதல்ல, அந்த நோயை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு முதல்ல வேணும். சரி, உடம்புல ஒரு பிரச்சனை வந்தால் மருத்துவரை சந்திப்பது தான் ஒரே முடிவாக இருக்கணும். ஆனால் நாம் மருந்து கடைக்காரரை சந்திக்கிறோம். இது நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்குது, ரொம்ப கால பழக்கம். எல்லாரும் சொல்லுவாங்க, பட் அவர் மாதிரிப்பா அந்த மருந்து கடைக்காரன் தான் பேர், அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி, 20 வருஷம் மருந்து கடை வச்சுருக்கிறாரு, அவர்கிட்ட தான் கேட்பேன் அப்படிங்கிறத இந்த ஓவர் the counter அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கவுண்டரில் போய் ரொம்ப பழக்கமான ஒரு பக்கத்தில் தான் மெடிக்கல் ஷாப் இருக்கும். சிலர் கொடுக்கறது சரியாக கூட இருக்கலாம். சின்ன சின்ன காய்ச்சல் தலைவலிக்கெல்லாம் கொடுக்கறது கூட சில நேரங்களில் உங்களுக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் தலைவலி காய்ச்சல் என்பதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அவர் கொடுக்கும் மருந்துகளை உண்டால் மேற்கொண்டு பின் விளைவில் ஏதாவது வருவதை அறியக்கூடிய வாய்ப்பு இழந்துருவீங்க. அதனால் முதல்ல அதை ஓவர் பண்ணிருங்க. அந்த சுய மருத்துவ முறைங்கிறது பல நோய்களை ஏற்படுத்துறதுக்கான முன்னிதாக மாறிடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த நோயை கண்டறியறதுக்கான காலம் தாமதமாயிரும். உதாரணத்துக்கு லிவர் கெட்டு போயிருக்குங்கிறது கண்டுபிடிக்க ரொம்ப நாள் ஆகும். ஆனால் லிவர் கெட்டு போனது ஆரம்பிக்கும் போதே வேறு சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். அது மருத்துவரால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும், மருந்து கடைக்காரரால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவர் குற்றம் சொல்லி ஒன்றும் இல்லை. அவருக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு காலையிலேருந்து எனக்கு ஒரே டிசென்ட்ரி, எல்லா வளச்சிக்கல் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவர் ஏதோ ஒன்று கொடுப்பார், அவ்வளோதான். அதை தீக்கிறதுக்கு மட்டும்தான் கொடுப்பார். அது எதற்கான அறிகுறின்னு டயக்னைஸ் பண்ண மாட்டார். அதனால தான் இந்த ஓவர் the counter அப்படிங்கிற முறையை எடுத்துகிட்டு இந்த சுய மருத்துவ முறையை விட்டுறணும். இதோட ரொம்ப முக்கியம் நேரம். ஒரு நோயை கண்டறியும் நேரம் வந்து ரொம்ப முக்கியம். சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நோய் ரொம்ப முத்தி போச்சு, இவரை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிற விஷயங்களை கண்டிருப்பீங்க. நோய் முத்தி போச்சுன்னா என்ன அர்த்தம்? அந்த நோய் முற்றும் நேரம் வரை, அது தன்னுடைய இறுதி சக்தியை பெறும் வரைக்கும் நீங்கள் அதுக்கு டைம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பெரிய மருத்துவராக இருந்தாலும் அவருக்கு சிகிச்சை கொடுக்கறது, அந்த நோயாளி சிகிச்சை கொடுக்கறது ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால தான் நல்ல நோயாளியா அப்படின்னு கேட்குறதுக்கு, இது நல்ல நோயாளியாக இருந்தால் நோய் என்பதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக மருத்துவரை சந்திப்பது ஒரு தேவையற்ற தாமதத்தை தவிர்க்கிறதுக்கு வேணும். இதுக்கான அறிகுறிகளை அலட்சியப்படுத்தக்கூடாது. அறிகுறிகள்ங்கிறது என்னன்னே உங்களுக்கு தெரியாது. சரி, இன்னொன்று, டாக்டரும் வக்கீலும் பொய் சொல்லக்கூடாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. புகைப்பழக்கம், மது, ஃபோன் வீடியோ, போனோகிராஃபி வீடியோ பார்க்குறது, அடிமையாவது, ஒன்றுக்கும் மேற்பட்ட நபருடன் பாலியல் உறவுமுறை போன்றவற்றை உங்கள் மருத்துவரிடம் மறைக்கக்கூடாது. இது மருத்துவர் சொல்கிற ஒரு இது.
நீங்கள் புகைப்பழக்கம் மது பழக்கத்தை கூட மறைக்காமல் சொல்லிடுவீங்க. ஆனால் போனோகிராஃபி பார்க்குற போன் வீடியோ, அதாவது பாலியல் தொடர்பான வீடியோக்கள் பார்க்குறத பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலோ, அதில் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களோட ஒரு உறவு, பாலியல் உறவு வைத்துக்கொள்கிறத வந்து அவ்வளோ எளிதாக யாரும் வெளிப்படை சொல்லிட மாட்டாங்க. ஆனால் நோயாளி அதை சொல்ல வேண்டும் என்பதுதான் முறை. ஏனென்றால் ஒரு உளவியல் சிகிச்சையும் உங்களுக்கு தேவைப்படும். போனோகிராஃபி போட்டோ பார்க்குறதுனால உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படுறதுனால தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா அந்த உளவியல் சிகிச்சையும் சேர்த்து அவங்க மருந்து கொடுக்கணும். நீங்கள் சொல்லும் தகவலின் அடிப்படையில் தான் அவர் சிகிச்சையை முடிவு பண்ணுவார். இது போல் இதுக்கு முன்பு எடுத்த சிகிச்சை என்னென்ன நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க, அதனுடைய கிளினிக்கல் ரிப்போர்ட்ஸு, சமீபத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணியிருந்தீங்கன்னா அது, மருந்து அலர்ஜி, ஏற்கனவே எடுத்துக்கொண்டுள்ள சிகிச்சை, சப்ளிமெண்ட்ரி இது சொல்லுவாங்க மெடிசன்ஸ், அது மாற்று மருந்துகள் பயன்படுத்துவது, குடும்பத்தில் யாருக்காவது புற்றுநோய் இருக்கா, ஒரு சீரியஸ் டிசீஸ் புற்றுநோய் மாதிரி, இந்த மாதிரி தகவல்களை மறக்காமல் சொல்லணும். இது இப்படி சொல்கிறதுனால தான் அவர் ஒரு பெஸ்ட்டு மெடிசன் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண முடியும். குறிப்பாக அந்த மலத்தில் ரத்தம் கசிஞ்சு போகிறது, அல்ல கருப்பு நிறத்தில் வந்து மலம் கழிந்தா மருத்துவரிடம் கட்டாயம் சொல்லணும். ஏன்னா அது குடல் புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கக்கூடும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லுது. ஹெப்படைட்டிஸ் பி அண்ட் சி, அதாவது கல்லீரல் வரக்கூடிய மஞ்சக்காமாலை, hepatitis B and C virus தொற்று, HIV போன்ற பாலியல் தொற்றுகள் இருந்தாலும் தெரிவிக்கணும். ஏன்னா இதெல்லாம் உயிரை பாதிக்கக்கூடிய சீரியஸ் டிசீஸ். அதனால தான் அதை இது சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு மருந்துகளை பாதியில் நிறுத்துறதுன்னு ஒரு பழக்கம் இருக்கும். அதாவது 5 நாளைக்கு இந்த மாத்திரைன்னு எழுதி கொடுத்தா இவங்க 3 நாளைக்கு வாங்குவாங்க, அதோட முடிச்சுக்குவாங்க, காய்ச்சல் தீர்ந்துச்சுடுவாங்க. அந்த பாக்டீரியாவுடைய வீரியம் வேணால் குறைஞ்சிருக்கும், அது பாக்டீரியாவை அழிச்சிருக்காது. காரணம் 3 நாள் தான் நீங்கள் மருந்து எடுத்திருக்கீங்க. இது என்ன ஆயிரும்னா, என்ன மாதிரி ஆபத்தை கொடுக்குதுன்னா, அந்த பாக்டீரியா வந்து இந்த மருந்து தான் நம்மளை தாக்குதுன்னா அதை எதிர்க்கக்கூடிய வீரியம் அந்த பாக்டீரியாவுக்கு வந்துடும். விட்டு வச்சிங்கன்னா இது முழுமையாக அழிக்கலை, வீரியத்தான் குறைச்சிருக்கு, திரும்ப வீரியம் வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ரெசிஸ்டன்ஸ் பவர் இந்த பாக்டீரியாவுக்கு வந்துருச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு நீங்கள் மேல் சிகிச்சைக்கு போக வேண்டியிருக்கும். அதனால் அந்த மருந்துகளுடைய அளவு, கால அளவு பார்த்தீங்களா, அதை நீங்கள் நிர்மாணிக்காதீங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரோ அது வரைக்கும் எடுங்க. 5 நாள் சொன்னால் 5 நாள் எடுங்க, 15 நாள் சொன்னால் 15 நாள் அந்த மருந்து எடுத்துருங்க. இது மருந்துகளை பாதியில் நிறுத்துறதும் ஒரு நல்ல நோயாளிக்கு அடையாளம் இல்லை. இன்னொன்று, இப்போ எதை எடுத்தாலும் கூகுளில் தேடுறது ஒரு பழக்கம் இருக்குது. எனக்கு கண்களில் எரிச்சல், கூகுளில் தேடுனா நீங்கள் இது பண்ணுங்கள். நீங்கள் கூகுளில் தேடாதீங்க, மருத்துவரை தேடுங்க. ஏன்னா மருத்துவர்கிட்ட தான் அது முக்கியமான பகுதி என்பதையும் அந்த மருத்துவர்கள் தான் உங்களுக்கு முடிவு பண்ணுவாங்க. சரி, அது மாதிரி கன்சல்டிங் டைம் அப்படின்னு இருக்கும். அந்த கன்சல்டிங் நேரத்தை ரொம்ப ரொம்ப ரெண்டு தரப்புமே ரொம்ப மதிப்பு மிகுந்தது. ஒரு டாக்டருக்கும் அந்த கன்சல்டிங் ஹவர்ஸ் ரொம்ப முக்கியம், நோயாளிக்கும் முக்கியம். அந்த சிறிய கால இடைவெளியில் நோய் பற்றிய தகவல் வெளிப்படையாக சொல்லணும். உட்கொள்ளும் மருந்துகளை பற்றி கேட்டு ஒரு தெளிவு வாங்கிக்கணும், அந்த மருந்தெல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னு. ஏன்னா இந்த எதுக்காக அந்த கன்சல்டிங் டைம் சொல்கிறேன்னா, அவசியம் இல்லாத உரையாடல்களை தவிர்க்கணும். டாக்டர், நான் இதுக்கு முன்னாடி உங்களை அங்கே பார்த்துருக்கேன், இவருக்கு நீங்கள் ஃப்ரெண்டு, இவர் நீங்கள் அன்னைக்கு கூட நான் போன முறை உங்களுக்கு இவரோட வந்திருந்தேன், நீங்கள் அன்றைக்கி அந்த ஃபங்க்ஷனில் உங்களை பார்த்தேன். இது கன்சல்டிங் ஹவர்ஸில் உங்களை மாதிரி பல நோயாளிகள் காத்திருப்பாங்க, அவங்களுடைய மதிப்பு மிகுந்த நேரத்தையும் நீங்கள் கெடுத்ததாகிடக்கூடாது. அதுதான் கன்சல்டிங் ஹவர்ஸை ரொம்ப கீனாக கவனிக்கணும். அடுத்து இந்த மெடிக்கல் ரெக்கார்ட்ஸை இது பெரும்பாலும் நிறைய பேருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒழுக்கம் உள்ளவங்க செஞ்சுருவாங்க. நிறைய பேர் வந்து இந்த மெடிக்கல் ரெக்கார்ட்ஸை வந்து ஒரு ஃபைலிங் பண்ண மாட்டாங்க. வாங்கிட்டு வந்து மாத்திரை வாங்கியாச்சு சாப்பிட்டாச்சுன்னு தூக்கி போட்டுருவாங்க. அது ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு முன்னாடி என்ன மாத்திரை கொடுத்தோம்னு டாக்டருக்கு தெரியணும், இன்னொரு டாக்டராக இருந்தால் அவருக்கு தெரியணும். அதான் சில ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு ஃபைல் மெயின்டைன் பண்ணிடுவாங்க, இவங்க மெயின்டைன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த ஃபைலிங், இந்த டாக்குமெண்ட்ஸ், மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸை ஃபைல் பண்ணுறதுக்கு, மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸை ஃபைல் பண்ணி ஒரு ஆவணங்களை பராமரிக்கிறது ஒரு நல்ல நோயாளிக்கு அடையாளம். நான் நல்ல நோயாளின்னு சொல்கிறது இருந்து குணமாகக்கூடிய வழியில் இப்போ புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய குணமாகக்கூடிய வழிமுறைகள். சரி, நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் எங்கே இருந்தாலும் உடல்நிலைக்கு தான் முதல் முன்னுரிமை கொடுக்கணுங்கிறத முதல்ல மறந்துடாதீங்க. மருத்துவ ரீதியான உதவிகளை கேட்க தயங்கக்கூடாது. குறிப்பாக மருத்துவமனைக்கு செல்லும்போது அடுத்த ரிவ்யூக்கு எப்போது வரணும் அப்படிங்கிறத கேட்டுடணும். உங்கள் உடல்நிலைக்கு எங்கே இருந்தாலும் என்ன சொல்ல இருந்தாலும் உடலுக்கு தான் முக்கியத்துவம். சரி, மாத்திரைகளை உட்கொள்வதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் டாக்டர்கிட்ட கேட்டுடணும். மீண்டும் மருத்துவரை சந்திப்பதற்காக செல்ல வேண்டிய நாளை குறித்து வைத்துக்கொண்டு முன்கூட்டியே வீட்டில் இருக்குன்னு சொல்லி வைக்கணும். அதனால் தவறாமல் அழைத்து செல்லுங்கன்னு குடும்பத்தை வற்புறுத்தணும். மருத்துவ ரீதியாக ஒரு உதவியை நாடுவது பலவீனம் அல்ல, புத்திசாலித்தனம். நம்ம இந்த டேட்டை சொல்லி இதெல்லாம் சொன்னோம்னா நம்மளை ஏதாவது கேலி பண்ணிடுவாங்களோ, அல்லது நம்ம நோயை பற்றி வெளிப்படையாக எல்லாத்தையும் சொல்கிறோமோலாம் நினைக்கக்கூடாது. உங்கள் உடல்நிலை தான் முக்கியம். குடும்பத்தில் சொல்ல சொல்கிறாங்க, எல்லாத்துட்டையும் இல்லை, இது முக்கியம்னு சொல்கிறாங்க. இதை கவனிச்சுக்கணும். ஒன்று, ஒரு நோய் குணமாக அல்லது அந்த நோயை ஆரோக்கியமாக பராமரிக்க குறிப்பிட்ட காலம் தேவை. அது வர பொறுமையாக இருக்கணும். த மேஜிக்கல் ரெமெடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மாயாஜால நிவாரணத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு நோயின்னு இருந்தால் ஒரு சிகிச்சைக்கு போயிட்டோம்னா அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும் முடியறதுக்கு, அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். மருத்துவரை உடனே மாற்றுறதுங்கிறது ஒரு சரியான சஜஷன் இல்லை. ஆசிரியரின் அறிவுரை பின்பற்றும் ஒரு ஒழுக்கமான மாணவனை மாதிரி நீங்கள் மருத்துவரை சொல்வதை கேட்டு சரியாக நடக்கிறீர்கள், ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுகிறீர்கள், ஆனாலும் முன்னேற்றம் ஏதும் இல்லை அப்படின்னா மருத்துவரை மாற்றுவது பற்றி யோசிங்க, தவறில்லை. ஆனால் அடிக்கடி மருத்துவரை மாற்றாதீங்க. யோசிங்க, தவறில்லை. இந்த மருத்துவரை மாற்றுவதுங்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்களா, அதுக்காக சொல்கிறாங்க. அது நீண்ட காலமாக உங்களுக்கு எந்த எஃபெக்ட்டும் தரலைன்னா, சில நோய்களுக்கு சில காலம் பிடிக்கும், அந்த காலம் வரைக்கும் பொறுத்துன்னு ஒன்றும் நடக்கலைன்னா நீங்கள் இதை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இன்னொன்று முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒரு பழைய மருந்து சீட்டை பயன்படுத்தி மருந்து வாங்குறது ஒரு தப்பான பழக்கம். ப்ரிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் இருக்கணும். நேற்றுக்கு ஒருத்தர் பயன்படுத்தினார், மீதி இருக்க மருந்து அதே குடும்பத்தில் இருக்க இன்னொருத்தருக்கு அதே பிரச்சனை வருது, பயன்படுத்தலான்னா கூடாது. உதாரணமாக அப்பாவுக்கு இப்போ கொடுக்கப்பட்ட இருமல் மருந்து மீதம் இருக்குன்னா குழந்தைக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அப்பாவுடைய உடலில் வேறு, குழந்தையோட உடல் வேறு. ஒரு நாள் மாத்திரை உட்கொள்ளாமல் தவற விட்டு விட்டால் அடுத்த நாளில் 2 மாத்திரை எடுத்துக்குவாங்க, அதுவும் தப்பு. தவற விட்ட நாளுக்கான மாத்திரையை ஸ்கிப் பண்ண தான் சரி. இப்போ நீங்கள் 10 நாளைக்கு கொடுத்துருக்காங்க, 3வது நாள் ஏதோ மறந்துட்டீங்க மாத்திரை எடுக்குன்னா உடனே மறுநாள் வந்து 2 மாத்திரையை போட்டோம்னா அது நல்லதில்லை. மருத்துவர் வர சொல்லும் தேதியில் அவரை சந்திப்பதை தவிர்க்கவே கூடாது. ஏன்னா அவர் வர சொல்கிறதே உங்களுடைய இதை வந்து அந்த சிம்டம்ஸை இது பண்ணுறது தான், கவனிக்கிறது தான். அந்த சிம்டம்ஸே இல்லை, கண்டுபிடிக்க முடியல, நீங்கள் போனால் தான் கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் நடைப்பயிற்சி, உணவு முறை, போதுமான தண்ணீர் குடிப்பது, நல்ல தூக்கம் போன்றவற்றை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். இது நிறைய பேருக்கு வாழ்க்கை முறையில் சற்று சிரமமான காரியமாக இருக்கும். நடைப்பயிற்சியோ உணவு முறையோ தண்ணீர் குடிக்கிறதோ நல்ல தூக்கமோ. ஆனால் இவைகளை சரியாக பயன்படுத்தணும். மன அழுத்தமின்றி வாழ்வதற்கான வழிமுறைகளை பின்பற்றுவதில் நோயாளிகள் கூடுதல் கவனமுடன் இருக்க வேண்டும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இந்த கடைசி பாயிண்ட், மன அழுத்தம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஸ்ட்ரெஸ் வேறு, டிப்ரெஷன் வேறு. இந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன் இல்லாமல் இருந்தால் தான் வாழ்க்கை வாழ்வதற்கான விதிமுறைகளை கடைபிடிச்சாதான் நோயாளிகள் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா அடுத்த நிலை வந்து ஸ்ட்ரெஸ், உருக்குலைந்து போவது. கொஞ்சம் ரொம்ப கூர்மையான கவலை அளிக்கக்கூடிய வார்த்தை வந்து உருக்குலைந்து போவது, ஸ்ட்ரெஸ். நீங்கள் ஒரு உருவமாக இருக்கிறீர்கள், ஒரு உருவமாக இருந்து இந்த வாழ்க்கை வாழ்கிறீர்கள், ஒரு குறிப்பிட்ட உருவம் கொண்ட எண்ணங்களோடு வாழ்கிறீர்கள். ஆனால் இதை உருக்குலைய செய்து உங்களை வழிநடத்துவது இந்த அழுத்தம், மன அழுத்தம். எத்தனை மருந்துகள் உட்கொண்டாலும் மன அழுத்தம் இருந்தால் அந்த மருந்துகள் வேலை செய்வதில் சற்று தாமதம் இருக்கும், அல்லது வேலையை செய்யாது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸே பெரிய காரணமாயிரும். அதனால்தான் மனம் அழுத்தம் இல்லாத வாழ்க்கை முறையை வாழ பழகிக் கொள்ளுங்கள். ஸோ நீங்கள் நல்ல நோயாளியாக இருக்க வேண்டும் என்பதுதான் வருமுன் காப்போம் என்பதற்கு இணையாக வந்த பின்பு நல்ல நோயாளியாக இருப்பதும் ஒரு சிறந்த மருத்துவ நலன்களை தரும். தொடர்ந்து இந்த மருத்துவ குறிப்புகளுக்கான சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள், முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.